வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீது உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர் கட்சி நடத்தும், நாம் தமிழர் கட்சி நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
ஸ்டாலின் அரசே சந்தி சிரிக்குது.
ஸ்டாலின் அரசே சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு திராவிட மாடல் சந்தி சிரிக்குது.
திராவிட மாடல் சந்தி சிரிக்குது.
படுகொலையாம், படுகொலையாம்,
படுகொலையாம், படுகொலையாம்,
படுகொலையாம், படுகொலையாம்,
படுகொலையாம், படுகொலையாம்.
தினம் தினமும் படுகொலையாம்,
தினம் தினமும் படுகொலையாம்.
திராவிட மாடலின் சாதனையாம்,
திராவிட மாடலின் சாதனையாம்.
விடியா அரசின் சாதனையாம்,
விடியா அரசின் சாதனையாம்.
படுகொலையாம், படுகொலையாம்,
படுகொலையாம், படுகொலையாம்.
ஸ்டாலின் விடியா அரசே தடுத்திடு,
விடியா அரசே தடுத்திடு.
போதை பொருட்களை தடுத்திடு,
போதைப் பொருளை தடுத்திடு.
காட்சியே
கள்ளச்சாராய ஆட்சியே,
திராவிட மாடலின் சாட்சியே,
திராவிட மாடல் சாட்சியே.
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு. தவிர்த்திடு, தவிர்த்திடு.
தமிழக அரசே தடுத்திடு,
தமிழக அரசே தவிர்த்திடு.
அரசியல் படுகொலை தடுத்திடு,
அரசியல் படுகொலை தவிர்த்திடு.
தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு.
ஸ்டாலின் அரசே தடுத்திடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சி நடத்தும்,
நாம் தமிழர் கட்சி நடத்தும்,
நாம் தமிழர் கட்சி நடத்தும்
நாம் தமிழர் கட்சி நடத்தும்
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டது.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, திரும்ப பெறு, திரும்ப. ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசு,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு,
ஸ்டாலின் அரசே, திமுக அரசு.
ஸ்டாலின் அரசு, திமுக உயர்வை,
மின் கட்டண உயர்வை,
மின் கட்டண உயர்வை,
மின் கட்டண உயர்வை
உடனடியாக திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அரசு,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசு.
மின் கட்டண உயர்வை,
மின் கட்டண உயர்வை,
மின் கட்டண உயர்வை
மின் கட்டண உயர்வை
உடனடியாக திரும்ப பெறு.
உடனடியாக திரும்ப பெறு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சீமான் தம்பிகள் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே, ஸ்டாலின் அரசு.
தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு,
தடுத்திடு, தடுத்திடு, படுகொலையை தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு. படுகொலையை தடுத்திடு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசே, அரசே.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே.
தடுத்திடு.
படுகொலையை தடுத்திடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சீமான் தம்பிகளின் ஆர்ப்பாட்டம்.
சீமான் தம்பியின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் கட்சி நடத்தும்.
நாம் தமிழர் கட்சி நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தடுத்திடு, தடுத்திடு.
தடுத்திடு, தடுத்திடு.
போதை பொருள் புழக்கத்தை.
போதை பொருள் புழக்கத்தை.
போதை பொருள் புழக்கத்தை.
போதை பொருள் புழக்கத்தை.
உடனடியாக.